இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு டிஃபன் காம்போ பார்க்க போகிறோம். Thanjavur ஸ்பெஷல் கார அடை தோசையும் அது தொட்டு சாப்பிட்ற மாதிரியான சட்னி ரெண்டுமே எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இது நல்ல மொறு மொறுன்னு ரொம்பவே சூப்பராக இருக்கும். கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
Hello friends, welcome to Gomathi's Kitchen.
Gomathi's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த adai dosai செய்கிறதுக்கு மாவு அரைக்கணும். அதுக்காக சாமான்கள் ஊற வச்சுக்கலாம். முதல்ல எடுத்துருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்துருக்கிறேன். நான் மெஷரிங் கப்பில் அளந்துக்கிறேங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் எல்லா அளவுகளையுமே ஒரே கப்லையோ பவுலையோ கூட நீங்கள் அளந்துக்கலாம். இப்போ எடுத்த அதே கப்லேயே, அதாவது அரை கப்பு மெஷர்மெண்ட்டில் பச்சரிசி ஒரு கப்பு சேர்த்துருக்கிறேன். இப்போ இந்த கப்லேயே பார்த்திங்கன்னா துவரம் பருப்பு சேர்த்துக்க போகிறேன். அரை கப் அளவுக்கு துவரம் பருப்பு, அரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பு, அடுத்ததாக கால் கப் அளவுக்கு உளுந்து எடுத்துருக்கிறேன். தோலி உள்ள உளுந்து எடுத்துருக்குறாங்க. இது தோல் இல்லாத உளுந்து எடுத்துருக்கலாம். நீங்கள் எடுத்த கப்லேயே பாதி கப் அளவுக்கு உளுந்து சேர்த்தா போதும். உளுந்து அதிகமாக போட வேண்டாம். இதை நல்லா ஒரு 3-4 தடவை கழுவிட்டு இது குறைஞ்சது ஒரு 2லேருந்து 2.5 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. இப்போ இது ஊறட்டும். இப்போ இது ஊறிக்கிட்டு இருக்க சமயத்தில் இந்த அடை தோசைக்கு தேவையான அளவு காரத்துக்கு வரமிளகாயும் சேர்த்து ஊற வச்சுருக்கிறேன். அதாவது 10 மிளகாய், பட்டை மிளகாய் சேர்த்துருக்குறேங்க. குண்டு மிளகானா கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் இருக்கிற தண்ணியை நான் ஊற்றிட்டேன். ஏன் பொதுவாக வந்து சொல்லுவாங்க அந்த சத்தோட ஏன் கீழே ஊற்றுறீங்க அப்படின்ட்டு. பருப்பு ஊற வச்ச தண்ணியை நீங்கள் கீழே ஊற்றிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வாயு தொல்லை இருக்காது. அதுக்காக தான் கீழே ஊற்றிட்டு ஃப்ரெஷ்ஷான தண்ணி ஊற்றி அரைச்சிக்கிறது. இப்போ இதை அரைக்கிறதுக்கு முன்னாடி இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். சப்போஸ் சில பேர் சோம்பு வாசனை பிடிக்கல அப்படின்னா இதுக்கு நீங்கள் சீரகம் சேர்த்துக்கலாங்க. ஆனால் ட்ரெடிஷ்னலாக சோம்பு தான் சேர்ப்பாங்க. இதை நீங்கள் ஆட்டாங்கல்லையும் போட்டு ஆட்டிக்கலாம், மிக்சிலையும் அரைச்சிக்கலாம். மிக்சியில் அரைக்கிறதுனா கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இப்போ நான் வந்து கிரைண்டரில் தான் ஆட்டிக்க போகிறேன். முதல்ல ஊற வச்ச வரமிளகாயோட கொஞ்சமாக ஊற வச்ச பருப்பு அரிசியை மட்டும் போட்டுட்டு கிரைண்டரை ஆன் பண்ணி முதல்ல அரைக்க விடுங்க. அது கொஞ்சம் ஓரளவு மசிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா பிறகு நம்ம ஊற வச்ச அரிசி பருப்பு எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். முக்கியமாக இந்த அடை தோசைக்கு மாவு ஆட்டுறப்ப அதிகமாக தண்ணி ஊற்றக்கூடாது, ரொம்ப நைஸாகவும் அரைச்சிடக்கூடாது. கொஞ்சம் கெட்டியமாக அரைக்கிறப்ப தான் adai dosai நல்ல மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து தண்ணியாக அரைச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு மாதிரி வழுவழுன்னு நல்லா இருக்காது. இப்போ இதை ஆட்டட்டும். ஆட்டினதுக்கப்புறமா உங்களுக்கு காட்டுறேன். தண்ணியை கொஞ்சம் தெளித்து தெளிச்சே ஆட்டுங்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 15 நிமிஷம் தான் ஆட்டாங்கல்லில் ஆட்டியிருக்கிறேன். இப்போ இந்த அடை தோசைக்கு தேவையான அளவு உப்பு 1.25 டீஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட்டு சேர்த்துருக்கிறேன். கல் உப்பு அப்படின்னா 2 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வந்து அரைப்பட்டுருச்சு. எடுத்து காட்டுறேன் பாருங்களேன். நல்லா வந்து கொர கொரப்பாக இருக்கணும். அந்த ரவை பதம்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு இருக்கணும். இந்த மாதிரி இருக்கப்ப இதை எடுத்து நம்ம பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா மாவு மட்டும் வழித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். கிரைண்டர் கழுவுன தண்ணியை எடுத்து வச்சுருக்கிறேன். பிறகு மற்ற சாமான்கள்லாம் போட்டுட்டு கெட்டியாக இருந்துச்சுன்னா நம்ம கொஞ்சம் தண்ணி கூட ஊற்றிக்கலாம். கன்சிஸ்டன்சி பார்த்தீங்களா, அந்த ரவை மாதிரி இந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் நல்ல மொறு மொறுன்னு சூப்பராகவும் இருக்கும். கொஞ்சம் கெட்டியாகவும் மாவு இருக்கணும். இப்போ இதுலேயே பெருங்காய பொடியும் சேர்த்துக்கலாம். அதோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்தா போதும். இதை நல்லா கலந்துக்கோங்க. இந்த அடை தோசையை நீங்கள் அப்படியே ஊற்றலாங்க, வெங்காயம்லாம் எதுவும் வேண்டாம் அப்படிங்கிற பட்சத்தில். பட் நான் வெங்காயம்லாம் போட்டு தான் செய்ய போகிறேன். இப்போ இதில் வெங்காயம்னு பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் போடுறப்போ ரொம்ப ருசியாக இருக்கும். நான் வந்து ஒரு 30 சின்ன வெங்காயத்தை நறுக்கி சேர்த்துருக்கிறேன். வெங்காயம் நிறையா போடுறப்பையும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. அதை நல்லா உதுத்து விட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை சேர்த்துக்க போகிறேன். முருங்கைக்கீரை போடுறப்ப தாங்க அடை தோசை நல்லா வாசனையாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இல்லாத பட்சத்தில் நீங்கள் மல்லித்தலை கூட பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கிறேன். அப்படி இல்லைன்னா பல்லு பல்லாக கீறின தேங்காய் கூட சேர்த்துக்கலாம், அதுவும் சூப்பராக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்துக்கலாங்க. இது கலக்கிறப்பே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், மாவு நல்லா கெட்டியாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா அடை தோசை நம்ம பார்க்க முடியாது. அதனால் இப்போ அந்த கழுவுன தண்ணி கொஞ்சமாக எடுத்து வச்சுருந்தேன், அதை தேவையான அளவு சேர்த்து கலந்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கலந்ததுக்கப்புறமா மாவு இந்த மாதிரி தான் இருக்கணும். அதாவது தோசைக்கல்லில் தட்டுற பதம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பதத்துக்கு இருக்கணும். தண்ணியாக நம்ம தோசை ஊற்றுற பதத்துக்கு இருக்கக்கூடாது. அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குங்க அந்த அடை தோசை. முக்கியமாக அந்த அடை தோசை ஊற்றுறப்ப இரும்பு கல்லில் அடை ஊற்றுனீங்கன்னா அந்த டெக்ஸ்சரும் நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. கல் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா ஒரு ஒரு தடவையும் தண்ணி தெளித்து விரவி விட்டுட்டு அப்புறமா அடை வாத்திங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒட்டாமல் உருண்டு வராமல் கரெக்டாக வரும். எந்த சைஸில் நீங்கள் அடை வந்து தட்ட போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி மாவு வச்சுட்டு கையில் தட்டணும்னு அவசியம் இல்லைங்க. இந்த மாதிரி தட்டையாக உள்ள கரண்டியில் இந்த மாதிரி நீங்கள் அழகாக அடையை வந்து ப்ரெஸ் பண்ணி விடலாம். குழிக்கரண்டியாக இருந்தால் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். அடை தோசையை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் மொத்தமாக இருந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது வேகணுங்கிறதுக்காக ஒரு 3 ஓட்டை நம்ம வந்து கரண்டியால் போட்டு விட்டுட்டு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த அடை தோசையை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தியாக விட்டால் தான் நல்லா வெந்து மொறு மொறுன்னு இருக்கும் உங்களுக்கு. இப்போ இதை ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே இதை வேக விடுங்க. ரொம்ப அதிக தீயில வேக விட வேண்டாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 நிமிஷம் நல்லா வெந்துருச்சு. இப்போ பெரட்டி விட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கீழ்ப்பக்கம் நல்லா வெந்து கிறிஸ்பியாக இருக்கிற டெக்ஸ்சர் உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும்னு நினைக்கிறேன். அடுத்த பக்கமும் ஒரு மிதமான தீயிலே வேக விடுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சைடும் நல்லா வெந்துருச்சு. கொஞ்சம் அந்த பேக் சைடு லைட்டாக செவந்ததுக்கப்புறமா எடுத்துடலாம். அடுத்தடுத்து வர தோசையெல்லாம் பார்த்திங்கன்னா இன்னுமே நல்லா உங்களுக்கு செவந்து முருகலாக வரும். நம்ம சூப்பரான அடை தோசை ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். சத்தானதும் கூட கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த அடை தோசையை அப்படியே கூட சாப்பிடலாம். வெறும் நாட்டு சர்க்கரையோ இல்லை வெள்ளை சர்க்கரை வச்சு கூட சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா இப்போ நான் செய்ய போகிற தேங்காய் சட்னி வச்சு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ அந்த சட்னி செஞ்சிடலாமா? அதுக்காக ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்து வச்சுக்கோங்க. இதில் சின்ன வெங்காயம் 2 அப்படியே சேர்த்துக்கலாம். கூடவே காரத்துக்கு தகுந்த அளவுக்கு பச்சை மிளகாய் 5 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறேன். அடுத்ததாக ஒரு பெரிய மூடி தேங்காய் துருவினது சேர்த்துக்கோங்க. கூடவே பொட்டுக்கடலை. இந்த சட்னியை பொறுத்த வரைக்கும் பொட்டுக்கடலை ரொம்ப ஜாஸ்தியாக போடக்கூடாது. நல்லா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இப்போ இதில் உப்பு போட மறந்துட்டேன், சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன்லேருந்து 3/4 டீஸ்பூன் உப்பு போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சட்னி அரைச்சிட்டேன். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, சட்னி ஓரளவு கெட்டியாக இருக்கணும். இது தண்ணியும் பார்த்திங்கன்னா மிக்சி ஜாரில் லைட்டாக அலம்பிட்டு சேர்த்துருக்கிறேன். இப்போ இதை தாளிக்கிறதுக்காக கடுகு, உளுத்தம் பருப்பு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு சேர்த்துருங்க. சூப்பரான தேங்காய் சட்னி கெட்டியாக ரெடி ஆயிடுச்சு. இந்த சட்னியோட அந்த அடை தோசை ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மழைக்கும் சரி குளிருக்கும் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இதே மாதிரி அளவுகளோட செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.